வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
தமிழ்நாட்டின் தெற்கிலுள்ள வவ்வால் தொத்தி என்ற கிராமம் வறட்சியால் வாடுகிறது. மண் விரிவோடி நிலம் உலர்ந்து மக்கள் மழைக்காக காத்திருக்கிறார்கள். வயதான விவசாயி மருது தன் பசும்புல் காய்ந்து வெறுமையாக மாறிய வயலை நோக்கி நிற்கிறார். கைகளால் காய்ந்த தாவரம் ஒன்றை தடவி பார்க்கிறார். அவரது மனைவி வள்ளி வீட்டில் தண்ணீரை சுருக்கி பயன்படுத்துகிறாள். ஒரு குடம் தண்ணீர் அவர்களுக்கு பொக்கிஷம். கிராம சபை கூட்டம் நடக்கிறது. தலைவர் சின்னத்தம்பி பேசுகிறார். மழை இல்லை என்றால் நாமெல்லாம் பசியோடு தவிப்போம். மருது தன் பசுவிற்கு தண்ணீர் இல்லாமல் இருப்பதை பார்த்து வாடுகிறான். பசு பசும்புல் தேடி அலைகிறது. கிராமத்தின் கிணறு அடித்தளம் வரை வற்றியுள்ளது. மக்கள் நீர் கிடைக்காமல் திணறுகிறார்கள். மருது வானத்தை நோக்கி, ஒரு துளி மழை கூட வந்தால் புல் மீண்டும் பச்சையாகும் என நம்பிக்கையுடன் சொல்கிறான். ஒரு நாள் கடும் காற்று வீசுகிறது. மக்கள் மழை வரும் என எதிர்பார்த்து வீட்டின் வாசலில் நிற்கிறார்கள். ஆனால் மழை வரவில்லை. வெறும் தூசிதான் பறக்கிறது. வள்ளியின் கண்களில் நீர். அந்த கிராமத்தில் வசிக்கும் மணியப்பன் தன் ஊரை விட்டு நகரம் போக முடிவு செய்கிறான். இங்கே வாழ முடியாது என்று சொல்கிறான். மருது மட்டும் கிராமத்தை விட்டு போக மறுக்கிறான். மழை நம்மை விட்டு எப்போதும் போவதில்லை என்கிறான். இரவில் மின்னல் ஒளி பளிச்சிடுகிறது. ஒவ்வொருவரும் வானத்தை நோக்குகிறார்கள். முதல் துளி மழை விழுகிறது. மண்ணில் மணம் வீசுகிறது. மக்கள் கைகளை நீட்டி அந்த துளிகளை பிடிக்கிறார்கள். மருதுவின் முகம் பிரகாசிக்கிறது. விசும்பின் துளி விழுந்தது எனச் சிரிக்கிறான். மழை பெருகி வயல்களை நனைக்கிறது. பசும்புல் மெதுவாக வெளிப்படத் தொடங்குகிறது. பசுக்கள் மகிழ்ச்சியாக புல் மேய்கின்றன. மருது தன் பசுவை சிரித்தபடி தழுவுகிறான். கிராமம் முழுவதும் புது நம்பிக்கை. மக்கள் இணைந்து விதைகள் விதைக்கிறார்கள். வள்ளி மழைத்துளிகளை பார்த்து சொல்கிறாள், ஒரு துளியே எத்தனை உயிர்களை காப்பாற்றுது பாரு. பசும்புல் முழு பசுமையுடன் வயல்களை நிரப்புகிறது. மழையின் மதிப்பு எல்லோருக்கும் தெரிகிறது. மருது வானத்தை நோக்கி நின்று நன்றி கூறுகிறான். விசும்பின் துளி விழாவிட்டால் பசும்புல் கூட முகம் காட்டாது.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.